தித்திக்கும் தேன் தமிழே, தெகிட்டாத முத்தமிழே, முக்கனியின் சாறு எடுத்து முப்பொழுதும் நாவினில் இனித்திடும் அன்னைத்தமிழே, கன்னித்தமிழே, சங்கத்தமிழே, உன்னை வணங்குகிறேன். சங்க இலக்கியத்தில் சங்கத்தமிழ் எப்படி அந்த காலத்தில் சங்கம் வைத்து காக்கப்பட்ட ஒரே ஒரு இலக்கியம்னா சங்க இலக்கியம்தான். இதில் முச்சங்கங்கள் அப்படி சொல்கிறோம். இதில் சங்க இலக்கிய பாடல்கள் என்று சொன்னாலே காதில் தேன் பாய்வது போல் இருக்கும். ஒவ்வொரு செய்யுளும் படிக்க படிக்க நமக்கு ஆயுள் கூடிக்கொண்டே போகும் அப்படி கூட சொல்லலாம். அப்போ அந்த பாடலில் தொடர்ந்து ஒரு 3 செய்யுளை இப்போ நான் சொல்ல போகிறேன். முதல்ல வேடுவன் கவன்கல் எறிதல். இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா கலித்தொகை பாடலில் குறிஞ்சி நிலத்திலேருந்து வந்திருக்கு. இந்த பாடல் வரிகள் பாருங்கள். வேடுவன் கவன்கல் எறிகின்றான். அப்பொழுது அந்த எரிகின்ற பொழுது அந்த இயற்கை காட்சி வர்ணனை அழகாக வர்ணிச்சிருப்பாங்க. அதை பாருங்கள். கடுவிசை கவனையின் கல்கை விடுதலின் இருவரை வேங்கையின் ஒல்வி சிதறி ஆசினி மென்பழம் அழிந்தவை உதிரா தேன்செய் இறால் துளைப்பட போகி நறுவடி மாவின் பைந்துணர் உயக்கி குலையுடை வாழை கொழுமடல் கிழியா பலவின் பழத்துள் தங்கும். இந்த பாடல் எவ்வளோ பாருங்கள் இனிமையாக இருக்குது. அதாவது முதல்ல வேடுவன் ஒருவன் கவன்கல் எறிகிறான். எரிகின்ற பொழுது அந்த கல்லானது நெருங்கிய வேங்கை மரத்தினுடைய பூக்களை சிதறிவிட்டு செல்கிறது. பிறகு ஆசினி என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான பலா மரத்தினுடைய மென் பழங்களை உதறிவிட்டு சென்று அப்பொழுதும் அதனுடைய வேகம் நிற்கவில்லை. பெரிய பாறை நடுவே தேன்கூட்டினை துளைத்து கொண்டு அந்த கல்லானது ஓடுகிறது. அதன் பிறகு நெருங்கிய, அதாவது நறுவடி மாவின் அப்படின்னா அந்த நெருங்கிய மாங்கொத்து, மாவிலைகள்லாம் நெருங்கி இருக்குது. அதில் அதுக்கு நடுவில் கொத்தா மாம்பூக்கள் இருக்குது. அதையும் உலுக்கி விட்டு சென்று குலை தள்ளிய வாழை மரம் அப்படியே தளிர், அப்படியே வாழை இலை அப்படியே படர்ந்து இருக்குது. அந்த வாழை மரத்தினுடைய இலைகளை, மடல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இலைகளை வந்து கிழித்து கொண்டு உள்ளே சென்று ஓடுகிறது. அந்த கல்லுடைய வேகம் நிற்கவில்லை. இறுதியாக வேரில் வந்து பலாப்பழம் வெடித்து சிதறி அப்படியே மனம் கமிழ்கிறது. அந்த இடத்துல அது என்ன செய்யுது அப்படின்னா அந்த கல்லினுடைய அந்த பலாப்பழனாவே என்னன்னா முட்கள் நிறைந்த மேல் பகுதி உள்ளே வந்து வெடித்து சிதறி இருக்குது. அதுக்குள்ளே போய்ட்டு அந்த கல், அதுக்கப்புறம் அதனால் ஓட முடியல, அந்த கல் வந்து ஓடாமல் அதில் போய் தங்கி விடுகிறது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதனுடைய பாடல் வரிகள் பாருங்கள். கடுவிசை கவனையின் கல்கை விடுதலின் இருவரை வேங்கையின் ஒல்வி சிதறி ஆசினி மென்பழம் அழிந்தை உதிரா தேன்செய் இறால் துளைப்பட போகி நறுவடி மாவின் பைந்துணர் உயக்கி குலையுடை வாழை கொழுமடல் கிழியா பலவின் பழத்துள் தங்கும் என்று அழகாக அந்த செய்யுள் விளக்கியிருக்காங்க. இரண்டாவது செய்யுள் என்னன்னா திருக்குற்றால குறவஞ்சி. இந்த திருக்குற்றால குறவஞ்சி எல்லா பாடல்களும் மிக இனிமையாக இருக்கும், எளிமையாக இருக்கும், இனிமையாக இருக்கும். அதில் பாருங்கள், இந்த பாடல் வரிகளே பாடலாக கூட பாடலாம். இதில் திருக்குற்றாலநாதருடைய திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து சிவபெருமானை பற்றி அழகாக பாடியிருக்காரு. அதில் பாருங்கள், வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், கமனசித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பர், தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலம் வழுகும், கூனலிலம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே. இது தலைவிக்கு குரத்தி மகள் சொல்லும் ஒரு குறியாக இது சொல்கிறாங்க. அதாவது இந்த மலத்தினுடைய இந்த மலையில் இருக்கக்கூடிய திரிகூட ராசப்ப கவியார் சொல்கிறார். அதாவது அந்த குற்றாலநாதரை அங்கே இருக்கிற சிவபெருமானை தான் சொல்கிறது. அது இதனுடைய பாடலாக பாடினா எப்படி இருக்கும், அதனுடைய வரிகள் பாருங்கள். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் விழியறிந்து வானவரை அழைப்பர், கமனசித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பர், தேனருவி திரையரும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும், கூணலிலம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே அப்படின்னு அந்த குலத்தி மகள் தலைவிக்கு குறி சொல்லுவாள். இதில் வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் அப்படின்னா, வானரங்கள் அப்படின்னா குரங்கினங்கள். ஆண் குரங்குகள் என்ன செய்யும் அப்படின்னா, மந்தி என்றால் பெண் குரங்கு. அது அந்த பழங்கள் அந்த மலைக்கு மேலே நடக்கக்கூடிய நிகழ்வு தான் சொல்கிறாங்க. அது நிறைய பழங்கள் பழுத்திருக்கு. அது ஆண் குரங்கெல்லாம் பெண் குரங்குகளுக்கு கனிகளை பறித்து தருது. அதாவது உருட்டி உருட்டி விளையாடி கிடக்குது. அதாவது அங்கேருந்து இங்கே போடுறது மேலே, அதாவது பெண் குரங்குகளுக்கு ஆண் குரங்குகள் தருது. அதை வந்து வானில் உள்ள வானவர்கள் வந்து அப்படியே வெறுக்க பார்க்குறாங்க. வான்கவிகள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த அந்த வானவர்கள் வந்து நமக்கு தரமாட்டாங்களா, நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வானவர்கள் பார்க்குறாங்க. அதை வந்து அந்த வேடுவர்களை வந்து அதை வந்து விழியறிந்து பார்க்குறாங்க. காணவர்கள் விழியறிந்து வானவரை அழைப்பர். நீங்களும் வாங்க, எங்கள் மலைக்கு வந்தீங்கன்னா நிறைய பழங்கள் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அழைக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வானம், அதாவது வானின் வழியாக சித்தர்கள், கமன சித்தர்னு சொல்கிறாங்க இல்லையா, கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பார். அங்கெல்லாம் வந்து பறந்து வரக்கூடிய கமன சித்தரை பற்றி சொல்கிறாங்க. அதாவது அந்த மலையில் வந்து மூலிகைகளை வந்து விளைவிப்பாங்க. மூலிகைகளை விளைவித்து அங்கே பறித்து எடுத்து போகிற அந்த இடத்த சொல்கிறாரு. கமன சித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பார் அப்படின்னு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும். அதாவது அந்த சூரியனை இழுத்து வரக்கூடிய அந்த தேர்க்காலம் குதிரைக்காலம் வழுகுது அடுத்த வரியில் சொல்கிறாங்க இல்லையா. அது வந்து எப்படின்னா தேன் அருவி, அந்த நீர் வந்து மலை மேலே இருக்கிற தேன் வந்து தேன் மாதிரி ஊற்றக்கூடிய அந்த அருவி நீரானது எழும்பி வானின் வழி ஒழுகி வர மாதிரி இருக்கும். அது அதாவது தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன். அது செங்கதிரோன்னா சூரியனை இழுத்துட்டு போகக்கூடிய குதிரைக்காலம் தேர்க்காலம் வழுகுதான் அந்த அருவி நீரை பார்த்து. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை கூணல் இளம், அதாவது கூணல் இளம்னா அந்த அதாவது பிறை போன்ற பிறை முடித்த வேணி அலங்காரர், அதாவது வளைந்த ஒரு இளம் பிறை முடித்த ஒரு மூன்றாம் பிறைன்னு சொல்கிறேன் இல்லையா, அதுபோல் அந்த மூன்றாம் பிறை போல் நிலவு சொல்கிறேன் இல்லையா, அதுபோல் அலங்கரித்திருக்கக்கூடிய அந்த குற்றால திரிகூட இது குற்றாலநாதரை பற்றி அழகாக வர்ணித்து குற்றால திரிகூட மலையங்கள் மலையே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா முடிப்பாங்க. இதுதான் திரிகூட ராசப்பர் படித்த ஒரு பாடல். இதனுடைய வரிகள் பாருங்க மீண்டும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் விழியறிந்து வானவரை அழைப்பர், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர், தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிகாலம் தேர்காலம் வழுகும், கூணல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையங்கள் மலையே அப்படின்னு அந்த பாடல் வரிகள் அழகாக சொல்லி விளக்குது. அடுத்த சங்க இலக்கிய பாடல் ஒன்று பாருங்கள். இந்த சங்க இலக்கியத்தில் 4 வரி செய்யுள் ஒன்று சொல்கிறாங்க. இது வந்து கலித்தொகை பாடல்லேருந்து வந்திருக்கு. கலித்தொகை பாடலில் வெறிக்கொள் இனச்சிரும்பு மேய்ந்ததோர் காவி குறைப்படு தேன் வேட்டு குறுகும் நிறைமது சேர்ந்து உண்டாடும் தன்முகத்தே செவ்வி உடையதோர் வண்டாமரை பிரிந்த வண்டு. அதாவது இதில் வந்து வண்டுக்கும் மலருக்கும் உள்ள தொடர்பை பற்றி சொல்கிறாங்க. இதில் வண்டு வந்து தலைவனாகவும் தாமரை மலர் வந்து தலைவியாகவும் நிறைமது சேர்ந்து உண்டாடும் தன்முகத்தை செவ்வி உடையதோர் வண்டாமரை பிரிந்த வண்டு. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நல்ல வெண்தாமரை மலர்கள் பூத்து இருக்கக்கூடிய ஒரு நந்தவனம். அந்த நந்தவனத்தில் வண்டுகள்லாம் என்ன செய்யுது அப்படின்னா தேன் எடுக்க போகும். தேன் எடுக்கிற போகிறப்ப நிறைய தேனை போய் அங்கங்கே குடிச்சிட்டு இருக்கு. அது நல்ல மலரில் இருக்கிற தேனை விடுத்து விட்டு பிற வண்டுகளால் எச்சில் படுத்தப்பட்ட மலர்களை நாடி சென்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் உள்ளுரை உவமம் கூட சொல்லலாம். அதில் உள்ளுரை உவமத்துக்காக அந்த பாடல் கொடுத்துருப்பாங்க. இன்னொரு தடவை பாருங்கள் இந்த செய்யுள் வரிகளை. வெறிக்கொள் இனச்சுரும்பு மேய்ந்ததோர் காவி குறைப்படு தேன் வேட்டு குறுகும் நிறைமது சேர்ந்து உண்டாடும் தன்முகத்தே செவ்வி உடையதோர் வண்டாமரை பிரிந்த வண்டு. வெறிக்கொள் இனச்சுரும்பு, இனச்சுரும்பு என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான வண்டுகள் குறைப்படுத்தேன் வேட்டு குறுகும், அதாவது குறைந்த அந்த, அதாவது எச்சில் படுத்தப்பட்ட மலர்கள் அதை நாடி சென்று அது வந்து உண்ணுகிறது. இதில் வந்து தலைவனுக்கு வண்டாகவும் தலைவிக்கு வந்து தாமரை மலராகவும் சொல்கிறாங்க. பரத்தைக்கு வந்து எச்சில் படுத்தப்பட்ட மலர் என்று இதனுடைய உள்ளுரை உவமமாக இதில் அழகாக சொல்லி விளக்கியுள்ளாங்க. அடுத்ததாக கம்பராமாயணத்தில் ஒரு பாடல். கம்பராமாயணத்தில் வஞ்சமகள் வந்தாள் என்று சூர்பனகை நடந்து வரும் அழகாக கம்பர் வர்ணிச்சிருப்பார். அதனுடைய வரிகளை கம்பர் அப்படியே தாளம் போட்டால் எப்படி இருக்கும் அது போல் இருக்கும் அதனுடைய வரிகள். அது பாருங்கள். பஞ்சியொளிர் விஞ்சி குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்ச நிகர் சீரடிகளாகி அஞ்சொலி இள மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் கம்பர் சொல்லியிருக்காரு. இன்னொரு முறை பாருங்க. பஞ்சியொளிர் விஞ்சி குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்ச நிகர் சீரடிகளாகி அஞ்சொலி இள மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். அதாவது அந்த தளிர் போன்ற அவருடைய பாதம் நடந்து வரும்போது அந்த இடமே அப்படியே மென்மையான ஒரு இடம். அவருடைய பாதத்துக்கும் அந்த தளிர் அப்படியே அச்சப்படுதுன்னு சொல்கிறாரு. அதே போல் அதனுடைய செக்க செவந்த அவளுடைய நிறம் எதுக்கு நிகராக காட்டுறாங்க அப்படின்னா கஞ்சன் நிகர். கஞ்சம் என்றால் தாமரை. தாமரை மலருக்கு நிகரான அவருடைய நடந்து வரக்கூடிய அடி பாதம் அஞ்சொலி இள மஞ்சை என அன்னமென மின்னும் அப்படின்றார். அதாவது நல்ல அழகாக வந்து அகவுகின்ற மஞ்சைனா மயில், மயிலை போன்ற அன்னம் போன்ற இருக்கக்கூடிய அவளுடைய உருவம் அத்தனையும் வந்து பொய்யான உருவம். ஏன்னா அரக்கி உருவத்தை விடுத்து, அதாவது அரக்கி அந்த உருவத்தை விடுத்து விட்டு அழகான பெண்ணாக வரா இல்லையா, அதை பற்றி சொல்கிறார் கம்பர். இவ்வளோ வந்து அழகோடு இருக்கிறவ வஞ்சி என நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள். அதாவது நஞ்சு எடுத்துக்கிட்டு, வஞ்சினா பெண்ணு, அந்த பெண் உருவத்தில் நஞ்சை வைத்து கொண்டு வஞ்சகம் செய்வதற்காக வந்தாள் அப்படின்னு கம்பர் அழகாக வர்ணிச்சிருப்பார். இப்போ அந்த கம்பராமாயணத்தில் இதுதான் இந்த பாடல் வரிகள் தான் அழகாக அந்த செய்யுளே அந்த அந்த கம்பராமாயணத்துக்கு இதுதான் தொடக்கம். இதுலேருந்து தான் வந்து எல்லா காட்சிகளும் வெளியே வருது. சூர்பனகையினுடைய அழகு அவள் மூலம்தான் எல்லாமே வந்து அந்த கம்பராமாயணத்துக்கே ஒரு அடித்தளமாக இருக்கிறது என்று சொல்லலாம். இதுபோல் நிறைய பாடல் சங்க இலக்கிய பாடலில் நமக்கு தேன் அருவி போல் இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் அடுத்த இலக்கிய சுரங்கத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.